Welcome to Cinemailer. இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்குனா நம்ம இளைய தளபதி விஜயும் தல அஜித்தையும் சொல்லலாம். இந்த ரெண்டு நடிகர்களும் மதிக்கிற ஒரு நடிகர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தமிழ் சினிமாவோட வசூல் மன்னரில் இருக்க தல தளபதி இவங்க ரெண்டு பேரும் மதிக்கக்கூடிய அந்த ஒரு நடிகர் தெலுங்கு சினிமாவோட பவர் ஸ்டார் pawan kalyan தான். ஒரு தடவை தெலுங்கு சினிமாவோட பிரபல இயக்குனராக இருக்க அருண் பிரசாத் நம்ம தல ajith கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. முழு கதையும் கேட்ட நம்ம தல ajith இந்த படத்துல pawan kalyan நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் டைரக்டர் அருண் பிரசாத் pawan kalyan கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கும்போது நம்ம இளைய தளபதி vijay பக்கத்துல இருந்திருக்காரு. உடனே நம்ம இளைய தளபதி vijay, சார் போனை ஸ்பீக்கர்ல வைங்க, நான் அவர் குரலை கேட்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு சம்பவத்திலே உடன் இருந்த டைரக்டர் அருண் பிரசாத் சமீபத்தில் கொடுத்த ஒரு இன்டர்வியூல இந்த தகவலை சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.